அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஜௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்திஇல்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அதீமா. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஜித்னி இல்மா. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, நமக்கெல்லாம் இறுதி தூதராக அனுப்பப்பட்ட, நம்மையெல்லாம் இருளிலிருந்து வெளிச்சத்தின்பால் அழைத்து வந்த, நாமெல்லாம் உயிரினும் மேலாக நேசிக்கக்கூடிய நேசிக்கப்பட வேண்டிய எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை தங்களால் இயன்றளவு தங்களுடைய வாழ்க்கையிலே பின்பற்றி வாழ்ந்து மறைந்த அத்துணை உத்தம சத்திய சகாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபியின்கள், இன்னும் குறிப்பாக இந்த சத்திய கொள்கையினை தன்னுடைய வாழ்வியல் நெறியாக ஏற்று வாழ்ந்து மரணித்த வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் அந்த வல்ல ரஹ்மானின் சாந்தியும் சமாதானமும் வற்றாத பெருங்கருணையும் பேரருளும் என்றென்றும் நின்று நீடித்து நிலை பெறட்டுமாக. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலானுடைய மாதத்தில் France Thowheed Jamaath மற்றும் இங்கிலாந்து தௌஹீத் ஜமாத் இணைந்து நடத்தும் இரவு நேர மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சியிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லதொரு தருணத்திலே மறுமையில் அனைவரும் அல்லாஹ்வின் பிடியில் என்ற தலைப்பின் கீழாக சில செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து வருகிறோம். கடந்த நாட்களாக மனிதனுடைய விசாரணைகள் எவ்வாறு துவங்கும், மனிதர்கள் எவ்வாறு எழுப்பப்படுவார்கள், மனிதர்களை சுற்றி நடக்கிற வானம் பூமி கடல்களுடைய நிலைகள் என்ன என்பதையெல்லாம் அறிந்து கொண்டோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிறான், மன் நூஷிகல் ஹிசாப், யாருடைய விசாரணை துருவி துருவி இருக்கிறதோ உதிப, அவர் தண்டிக்கப்படுவார், அவர் வேதனை செய்யப்படுவார் என்ற செய்தியை கடைசியாக நாம் அறிந்து கொண்டோம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒருத்தருக்கு விசாரணை செய்து ஒருத்தரை விட்டு விடுவானா என்றால் இல்லை. எல்லா நபர்களும் விசாரணைக்கு உள்ளாக நிறுத்தப்படுவார்கள் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது, சும்ம யுன்ஃபஹு ஃபீஹி உஹ்ரா, பிறகு மற்றொரு முறை சூர் ஊதப்படும். முதல் முறை சூர் ஊதப்பட்டு எல்லா நபர்களும் அப்படியே கீழே விழுந்து கிடப்பார்கள். அப்படி கிடக்கிற மனிதர்களை மீண்டும் ஒரு சூர் ஊதி அல்லாஹ் எழுப்புவான். அப்படி எழுப்பப்படுகிற பொழுது அந்த மனிதர்கள் எப்படி எழுவார்கள்? ஒரு பனித்துளி, ஒரு தண்ணீர் துளி காய்ந்து கிடக்கிற ஒரு விதையின் மீது விழுந்தால் எப்படி அது வேகமாக எழுந்திருக்குமோ அதுபோன்று மனிதர்கள் எழுந்திருப்பார்கள். எப்படி எழுந்திருப்பார்கள்? சும்மா யுன்ஃபஹோ ஃபீஹி உஹரா, பிறகு மற்றொரு சூர் ஊதப்படும். முதல் சூரிலே அனைவரும் காலியாகி போவார்கள். இரண்டாம் சூரிலே அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் மனிதர்கள் எல்லாம் எழுந்து நிற்பார்கள். ஃபைதாஹும் கியாமுன் எந்துரூன், அவர்கள் எழுந்து நின்று பார்த்து கொண்டிருப்பார்கள். சும்மா யுகாலு, பிறகு அவர்களுக்கு சொல்லப்படும், யா அய்யுஹன்னாஸ், மக்களே, அஹல்லும இலா ரப்பிக்கும், உங்களுடைய இறைவனின் பக்கம் நீங்கள் விரைந்து செல்லுங்கள். வகிஃபூஹும் இன்னஹும் மஸ்ஊலுன், அவர்களுக்கு முன்னால் அவர்கள் நிறுத்தப்படுவார்கள், ஏனென்றால் அவர்கள் அனைவரும் விசாரிக்கப்படுவார்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சை முஸ்லிமிலே 5635வது இலக்கத்தில் இந்த செய்தியை பார்க்கலாம். அப்போ நாளை மறுமை நாளிலே எல்லா மனிதர்களும் ஒன்று திரட்டப்படுவார்கள். ஒன்று திரட்டப்பட்ட மனிதர்கள் எங்கு எழுப்பப்பட்டு எங்கு கொண்டு போய் நிறுத்தப்படுவார்கள்? அல்லாஹ்வின் முன்னிலையிலே விசாரணைக்கு வைக்கப்படுவார்கள். எல்லா நபர்களும் விசாரணைக்கு கொண்டு வந்து நிறுத்தப்படுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று அல்லாவிற்கு விசாரணை துவங்குகிற அந்த தொடக்கத்திலே, அல்லாஹ் விசாரணையை ஆரம்பிக்கிற அந்த ஆரம்பம், இணை வைப்பாளர்களிடத்திலே விசாரணை எவ்வாறு இருக்கும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனிலே சொல்லித் தருகிறான், யௌம நஹ்ஷுருஹும் ஜமீஆ, அவர்கள் அனைவரையும் நாம் ஒன்று திரட்டும் நாளிலே, சும்ம நகூலு லில்லதீன அஷ்ரகு, யார் இணை வைத்தார்களோ அவர்களிடத்திலே நாம் சொல்லுவோம், ஐன ஷுரகா உக்கும் அல்லதீன குன்தும் தஸாமூன், நீங்கள் யாரை உங்களுடைய இணை கடவுள்கள் என்று நீங்கள் தர்க்கித்து கொண்டிருந்தீர்களோ, கற்பனை செய்து கொண்டிருந்தீர்களோ அவர்கள் எங்கே அப்படின்னு நல்லா கேட்பானாம். எப்பா, துனியாவில் வாழும்போது ஷிர்கு வைக்காதன்னு நான் உனக்கு சொன்னேன், ஷிர்கு பக்கம் போயிடாதன்னு எச்சரித்தேன், ஆனால் நீ என்ன செய்தாய்? இணை கடவுள்களை ஏற்படுத்தி கொண்டாய். அப்படி ஏற்படுத்தி கொண்ட உனக்கு இன்றைக்கு அவர்கள் எங்கே? ஐன சுரக்காக்கும் உங்களுடைய இணை கடவுள்கள் எங்கே? அல்லதீன குன்தும் தஸஅமூன், எதை நீங்கள் கற்பனை செய்து கொண்டிருந்தீர்களோ, எதை நீங்களாக நினைத்து கொண்டிருந்தீர்களோ அப்பேற்பட்ட உங்களுடைய இணை கடவுள்கள் எங்கே? மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய கேள்விகளுடைய முதல் இணை வைப்பாளர்களுக்கான விசாரணை இது. அப்போ இணை வைப்பு குறித்து நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? நாம் பெற வேண்டிய இணை வைப்பிலிருந்து உள்ள பாடங்கள் ஏராளம் உண்டு. அல்லாஹ் எப்பேற்பட்ட பாவத்தையும் மன்னிப்பதற்கு தயார். எந்த பாவம் செஞ்சிருந்தாலும், சிறு பாவமாக இருந்தால் நீங்கள் தொழுகையின் மூலமும் தர்மம் மூலமும் நீங்கள் செய்கிற ஒழு மூலம் கூட, அல்லது நீங்கள் ஒரு பேரித்தம்பழத்தின் துண்டை கொடுத்தாவது நீங்கள் உங்களுடைய பாவத்திலிருந்து உங்களை தற்காத்து சுவனத்திற்கு சென்று கொள்ளலாம். இவ்வளவு அறிவுரைகள் உண்டுங்க. ஆனால் இதுவெல்லாம் எப்போது சரியாக அல்லாவிடம் நன்மையாய் நமக்கு கன்வெர்ட்டாய் கிடைக்கும்னா, இணை வைப்பு இருக்கக்கூடாதுங்க. இணை வைப்பு இருந்துச்சுன்னு வைங்க, சொர்க்கத்தை அல்லாஹ் தடை செய்கிறான். யார் அல்லாவிற்கு இணை வைக்கிறாரோ ஃபக்கத் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்குகிறான். சொர்க்கம் ஹராம், சொர்க்கத்திற்கு போக இயலாது, சொர்க்கத்திற்குள்ளாக நுழைய முடியாது. லைன் அஷ்ரகு லைன் அஷ்ரக்த லயஹ்பத்தன்ன அமலுக், நபியே நீங்கள் இணை வைத்தால் உங்களுடைய எல்லா நல்லறங்களையும் அழித்து விடுவோம், எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிடுவோம், டோட்டல் க்ளோஸ். எப்படின்னு பாருங்க, அல்லாவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்துவதை அல்லாஹ் விரும்பவில்லை, அது அல்லாஹ்வுக்கு பிடிக்கலை. மனிதன் சக மனிதனுக்கு பிடிக்காத காரியத்தை விட்டும் தூர விலகி இருக்கிறான், நெடுதூரம் கடந்து நிற்கிறான். சாப்பிடாத அப்படின்னு இவர் சொல்லிட்டாருன்னா அவன் சாப்பிட மாட்டேங்கிறான். ஏன்? அவருக்கு பிடிக்கலை. இல்லை, பொய் பேசாத, கெட்ட வார்த்தை பேசாத, அதை செய்யாத, இதை செய்யாத. மனிதன் பிற மனிதனுக்காக அந்த தீமையிலிருந்து விலகி நிற்கிறான். ஆனால் படைத்த ரப்பு எனக்கு இணை கற்பிக்காதே, என்னோடு பிறரை சமமாக்காதே, இணை துணைகளை நீ ஏற்படுத்திவிடக்கூடாது, இந்த முஹம்மத் எதை கொண்டு வந்தாரோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், யாரை நீங்கள் அல்லாஹ் என்று அறிந்திருக்கிறீர்களோ அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இதுதான் குர்ஆனுடைய நமக்கு இணை வைப்பு குறித்த செய்திகள். நபிமார்களுக்கே அல்லாஹ் சொன்ன சட்டம் என்ன? நீங்கள் இணை வைத்தால், அல்லாஹ்விற்கு நிகராக மற்றொரு கடவுளை கொண்டு வந்து வைத்தால், ஷிர்கு செய்தால் உங்களுடைய அமல்களையும் நாம் அழித்து விடுவோம். நபிமார் என்று பார்க்க மாட்டோம். நம்மிடத்திலே மனிதர்கள் பற்றிய பாரபட்சம் இல்லை, எல்லாம் ஒரே லெவல் தான், எல்லோரும் அடிமைகள். அப்படி இருக்கிற அடிமைகள் இந்த இணை வைப்பிலே எவ்வாறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்? இன்றைக்கு நாம் இணை வைப்பில் இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்.
நம்முடைய குடும்பத்தார் உண்டு, நம்முடைய உறவினர்களில் பல பேர் உண்டு, நம்முடைய நண்பர் வட்டாரத்தில் பல பேர் இன்றைக்கும் ஷிர்கில் மூழ்கி கிடக்கிறார்கள், தர்காக்களிலே மண்டியிட்டு கிடக்கிறார்கள், தகடு தாயத்துகளை நம்பி இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? மன் த அல்லக்க தமீமத்தன் ஃபக்கது அஷ்ரக. யார் தாயத்தை தொங்கவிட்டாரோ அவர் அல்லாவிற்கு இணை வைத்து விட்டார். தாயத்தை யார் தொங்க போடுறாங்களோ அவங்க ஷிர்க்கு வச்சுட்டாங்க, அவர்கள் அல்லாவிற்கு இணையாக்கி விட்டார்கள். அல்லாவிற்கு இருக்கிற ஆற்றல் அந்த தாயத்திற்கு உண்டு என்று நம்புகிறார்கள். இப்போ நீங்கள் கவனித்து பாருங்கள், ஷிர்கு குறித்த ஏராளமான செய்திகள் நமக்கு சொல்லப்பட்டு விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களை வைத்து பாடம் நடத்தி நபிமார்கள் மூலமாக அல்லாவிற்கு இணை வைக்காதீர்கள், அல்லாவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்தாதீர்கள், அல்லாஹ் இப்பேற்பட்ட சக்திகளை விட்டும் அப்பாற்பட்டவன், படைப்பினங்களை வணங்குகிற மனிதர்கள் ஏன் படைத்தவனை மட்டும் வணங்குவதில்லை? படைப்பினங்களை வணங்குவதற்கு நீங்கள் ஏன் ஆக்கி கொண்டீர்கள்? அப்படி நீங்கள் ஆக்கினால் நீங்கள் அல்லாவிற்கு இணை வைத்தவர்கள், அல்லாவிற்கு துரோகம் செய்தவர்கள். லுக்மான் என்ற நல்லடியார் வரலாறை குரானிலே புரட்டி பாருங்கள். சூரத்துல் லுக்மான் அருமையான வரலாற்றுக்கு சொந்தக்காரர் அந்த நல்லடியார். அந்த நல்லடியார் தன்னுடைய பிள்ளைக்கு அறிவுரை சொன்னார். எப்பேற்பட்ட அறிவுரை? யா புனைய, அருமை மகனே, செல்லம்ல, நல்ல பிள்ளையில, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாவிற்கு இணை வைத்து விடாதே, அல்லாவிற்கு ஷிர்கு வச்சிடாது. இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நீ அல்லாவிற்கு இணை வைத்தால் அந்த இணை வைப்பு இருக்கிறதில் மிக பிரம்மாண்டமானது, இருக்கிறதிலே பாரதூரமான குற்றம். இப்பேற்பட்ட பாரதூரமான குற்றத்தை நீ செய்து விடாதே. தன்னுடைய பிள்ளைக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். இன்றைக்கு நாம் நம்முடைய குடும்பத்தாருக்கு இணை வைத்தலை கொடுத்து எடுத்து வைத்து விட்டோமா? ஏனென்றால் நாளை மறுமை நாளிலே யாரெல்லாம் ஷிர்கு வைத்தார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த தண்டனைக்கு கடுமையாக உள்ளாக்கப்படுவார்கள். அல்லாஹ்வினுடைய பிடியிலே அவர்கள் சிக்கிக் கொள்வார்கள், காப்பாற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இந்த துனியாவிலே நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், எவ்வளவு தடவைங்க சொல்கிறது, சொல்லி சொல்லி பார்த்தாச்சு, கேட்குற மாதிரி தெரியலை, அவங்களுக்கா என்னைக்கு தப்புன்னு தோணுதோ அன்னைக்கு விலகட்டும், நான் சொல்லிட்டேன்ல, என் கடமை முடிஞ்சிருச்சுல, என் கடமையை நான் செஞ்சுட்டேன் தானே, இதுக்கப்புறம் அவங்க தானேங்க விலகணும். அவங்க விலக மாட்றாங்க, அவங்க கேட்க மாட்றாங்க. நீங்கள் சொல்லுங்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு குறித்து அல்லாஹ் எப்படி நமக்கு பாடம் சொல்லித் தருகிறான்? 950 ஆண்டுகள் வாழ்ந்தார். 1000 வருடத்தில் 50 ஆண்டுகள் நீங்களாக 50 வருடம் மட்டும்தான் அவர் இந்த துன்யாவிலே வாழவில்லை, 950 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். வாழ்ந்த காலத்திலே அவர் என்ன செய்தார்? என்ன பிரச்சாரம்? அல்லாஹ்வை மட்டும் வணங்குங்கள், அல்லாவிற்கு கட்டுப்பட்டு நில்லுங்கள், அல்லாவிற்கு இணை துணைகளை ஏற்படுத்தாதீர்கள். இதைத்தானே சொன்னார்.
அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறார். தஅவுது கௌமி லைல வ நஹாரா, யா அல்லாஹ், என் கூட்டத்தாரை என் சமூகத்தாரை பகலிலும் நான் அழைத்தேன், இரவிலும் அழைத்தேன். அவர்கள் என்னிடத்திலிருந்து விரண்டோடுதலை தவிர பெற்றுக்கொள்ளவில்லை. என்னை பார்த்தாலே ஓடிடுறாங்களா அல்லாஹ். அவர்கள் தங்களுடைய விரல்களை காதுகளிலே ஆக்கி கொள்கிறார்கள். அல்லாஹ்வை பற்றி பேசினாலே, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தை எடுத்து சொன்னாலே ரெண்டு காதில் கையை வச்சிடுறாங்க. இப்படி எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பேசிக்கிட்டே இருக்கிறேன், பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் என்ன செய்றீங்க, எந்திரிச்சு போகிறீங்க. அப்போ ஒரு ஆள் எந்திரிச்சு போனால் ஏதோ தேவை நிமித்தமாக போகிறான்னு விளங்கலாம். ஒரு 5 பேர் எந்திரிச்சு போகிறாங்க. எந்திரிச்சு போகிற 5 பேருமே காதில் கையை வச்சு அடைச்சிக்கிட்டு கேட்க மாட்டேன் அப்படின்னு போனால் என்ன தோணும்? பிடிக்கலை போல், பேச்சு சரியில்லை போல், அவங்களுக்கு அது வெறுக்கிற பேச்சாக இருக்குது போல், இப்படி தானே நினைப்போம். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிரச்சாரம் செய்கிறார். அவர் சொந்த கருத்தை சொல்லலை. நான் சொல்கிறத கேளுங்கங்க, நான் சொல்கிற இப்படி பேசலைங்க, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டத்தை எடுத்து சொன்னார். அல்லாஹ்வுடைய வேத வசனங்களை ஓதி காண்பிக்க முற்பட்டார். சமுதாயம் ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. அவர் ஷிர்க்குக்கு எதிராக களமாடியவர். ஒரு வருடம் 2 வருடம் சொல்லவில்லை, இறுதி காலம் வரைக்கும் சொன்னார். அல்லாஹ் அவர்களுக்கு அவகாசம் கொடுக்கிற வரைக்கும் சொன்னார்கள். ஏகத்துவத்தின் இமாம், சத்தியத்தை சொல்வதில் முன்மாதிரி, அல்லாஹ்வினுடைய உற்ற தோழர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை புரட்டி பாருங்கள். யா அபத்தி, என் அருமை தந்தையே, தந்தையே, லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்விற்கு இணை வைக்காதீர்கள். லா தஅபுதி ஷைத்தான், ஷைத்தானை நீங்கள் வணங்காதீர்கள். ஷைத்தான் என்றார்கள். இணை வைப்பு குறித்து தன்னுடைய தந்தையோடு அவர் பேசிய பேச்சுக்கள், அவர் இணை வைப்புக்கு எதிராக களமாடிய அந்த களங்கள் எல்லாம் கொஞ்ச நஞ்சமான ஒரு எதிர்ப்பை வென்றது இல்லை. ஒட்டுமொத்த ஊரும் எதிர்க்கிற அளவிற்கான வெறுப்பை சம்பாதித்தார்கள். ஏன்? இணை வைப்பு குறித்து பேசியதால். லஇன்லம் என் தகி, நீ இங்கிருந்து விலகிக் கொள்ளவில்லை என்றால் ல அர்ஜுமன்னக்க வலியா, நான் உம்மை கல்லால் அடித்துக் கொள்வேன் என்று தந்தை கோபத்தின் வெளிப்பாடான வார்த்தையை வெளிப்படுத்துகிறார். கோபத்தில் பேசுகிறார், அடிச்சு கொன்றும் போயிரு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்காக அல்லாவிடத்திலே பிரார்த்திப்பேன் என்று வந்தார்கள். இப்போ இணை வைப்புக்காக நபிமார்கள் கண்ட களங்களை பாருங்கள். தன் குடும்பத்தார் அந்த இணை வைப்பில் இருந்துவிடக்கூடாது என்பதற்கு போராடி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சில பேர் இணை வைப்பிலே மரணித்து விட்டார்கள். நம்முடைய குடும்பத்தாரிலிருந்து யாரும் இணை வைப்புக்கு சென்றுவிடக்கூடாது என்பதை உள்ளத்தில் உறுதியாய் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த இணை வைப்பினுடைய விபரீதத்தை குறித்து அதிகம் அதிகம் எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டிய கடமை உங்களுக்கும் எனக்கும் ஆனது.
எடுத்து சொல்லிக்கிட்டே இருங்க. கேட்க மாட்றாங்க, நானும் சொல்லி சொல்லி பார்த்துட்டேன் பாய், கேட்குற மாதிரி தெரியலை, விட்டுறாதீங்க. ஏன் தெரியுமா? அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்காக நாம் செய்கிற இறுதி கடமை ஜனாசா தொழுகை. அந்த ஜனாசா தொழுகையிலே அவர்களுக்காய் துவா செய்ய முடியாது. நபியே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டம் சொன்னான், இணை வைப்பாளர்களுக்கு தொழுகை நடத்தக்கூடாது, அவர்களுக்கு தொழுகை நடத்துவது தடை. எப்பேற்பட்ட செல்வந்தராக இருக்கட்டும், மக்களுக்கு வாரி வழங்குகிற வள்ளலாக இருக்கட்டும், பொறுமைசாலியாக இருக்கட்டும், மக்களுக்கு முன்மாதிரியான செயல்பாட்டாளராக இருக்கட்டும், எப்பேற்பட்ட சமூக ஆர்வலராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சரி, இவருக்கு நாம் செய்கிற இறுதி கடமை என்னங்க? ஜனாசா தொழுகை தானே. அந்த ஜனாசா தொழுகை தடை செய்யப்படுகிறது. போய் நிற்கக்கூடாது, கையேந்தி பிரார்த்தனை கேட்கக்கூடாது. எப்படி கேட்கக்கூடாது? ஒரு மனுஷன் மூத்தா போயிட்டா, எங்கள் உம்மாவோ எங்கள் வாப்பாவோ எங்கள் குடும்பத்தாரோ மரணித்து விட்டால் என்ன கேட்போம்? யா அல்லாஹ், அவங்க பாவத்தை எல்லாம் மன்னிச்சிரு, அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துரு, அவங்களுக்கு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கொடு. இதைத்தானங்க கேட்போம். வேற என்ன கேட்க போகிறோம் அல்லாட்ட? எல்லாம் ஒரு 10,000 ரூபா பணம் தரணும், தராமல் போயிட்டாரு, வாங்கி கொடு, இப்படியா கேட்க போகிறோம்? எல்லாம் அவர்களுக்கு நல்ல தரஜாவை கொடு, உன்னிடத்தில் அவர்களை நன்றாக பார்த்துக்கொள், கபர் வேதனை அவர்களுக்கு இலகுவாக்கு, அவர்கள் நாளை மறுமை நாளிலே சுவனத்திற்கு செல்ல வேண்டும். இந்த பிரார்த்தனை தான் பிரதானம். இப்படி மனமுருகி பிரார்த்திக்கிற இந்த பிரார்த்தனைகள் தடை செய்யப்படும். எப்போது? அவர்கள் இணை வைப்பிலே இருந்தால். இந்த துன்யாவிலே அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்கு அப்போதிருந்தே வேதனைகள் தொடங்க ஆரம்பித்துவிடும். இணை வைப்பாளர்களாக இருந்ததினால், இணை வைப்பிலே அவர்கள் ஊறி திளைத்ததினால் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே எழுப்பப்படுவார்கள். ஐன சுரக்காக்கும், உங்களுடைய இணை வைப்பாளர்கள் எங்கே? யாரை நீங்கள் இணையாக வைத்திருந்தீர்களோ அவர்கள் எங்கே உங்களோடு? ஆளக்கானா. அப்துல் காதர் ஜீலானி, நாகூர் சாகுல் ஹமீது பாதுஷா, பீமாப்பள்ளி, பொட்டல் புதூர், இப்படின்னு ஓடி ஓடி அங்கே இங்கேயும் சுற்றி திரிஞ்சிய எங்கப்பா அவங்கெல்லாம்? அவங்கெல்லாம் ஆளை காணாம. அல்லாஹ் கேட்பான், பதில் சொல்ல முடியாது. ஏனென்றால் அல்லாஹ்வினுடைய பிடி நாளை மறுமையிலே கடுமையானது. மற்றவர்கள் பிடிக்கப்படுகிற பிடியை விட ஷிர்க் வைத்தவர்களுக்கு அல்லாஹ்வினுடைய கருணை பார்வை இருக்காது. அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான், பேச மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். மற்றவர்களுக்கு காட்டுகிற சிறு கரிசனை கூட அவர்களுக்கு இருக்காது. மற்ற ஆளுகளுக்கு கூட நாடுனா மன்னிப்பு, நாடு நாள் தண்டனை.
சில காலம் அவர்கள் நரகத்திலிருந்து விட்டு மீண்டும் சொர்க்கத்திற்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. இணை வைத்தால் சொர்க்கத்தின் வாடையை கூட பெறமாட்டார்கள். சொர்க்கம் எப்படி இருக்குன்னு கூட உனக்கு தெரியாது. ஸ்மெல்லு வந்தால் கூட அது கூட உனக்கு தடையாகிவிடும். நரகத்திலே நீங்கள் இருப்பீர்கள், ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பீர்கள். போயிட்டு ஒரு 10 வருஷத்துல திரும்ப வெளியே வர்றதில்லை. நரகத்திலே நீங்கள் தூக்கி வீசப்படுவீர்கள். அல்லாஹ்வினுடைய பிடி அவ்வளவு கடுமையானது. இணை வைப்பாளர்களுக்கு அல்லாஹ் பிடிக்கிற பிடி சாதாரண பிடி அல்ல, மிக கடுமையான பிடியை அல்லாஹ் பிடிப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைப்பு குறித்து பேசியிருக்கிற எல்லா செய்திகளும் நமக்கு மனனம், எல்லாம் பரிச்சயம். அப்ப அப்படி இருக்கிற இந்த இணை வைப்பை நம்மிடத்தில் இருந்தால் துடை தெரிய வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்களிடத்தில் இருந்தால் அந்த இணை வைப்புக்கு எதிராக நீங்கள் களமாட வேண்டும். அவர்களை அந்த இணை வைப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது. உங்களுடைய நண்பர்களிடத்தில் இருந்தால் அதை சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது. நீங்கள் சொல்லாமல் விட்டால் நீங்கள் அவர்களுக்கு அந்த செய்தியை எடுத்து வைக்காத ஒரு குறை வைத்து விட்டீர்கள். ஒன்றாய் பழகுகிறோம், வியாபாரம் செய்கிறோம், ஒன்றாய் வெளியே சுற்றித் திரிகிறோம், நல்லது கெட்டதிலே பங்கெடுக்கிறோம். ஆனால் இணைவைப்பு குறித்து மட்டும் பேச மாட்டோம். இணை வைப்பு குறித்து பேசினால் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படுகிறது என்றால் வந்தால் வரட்டும், அல்லாவிற்காக பகைப்பதால் என்ன பிரச்சனை? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சொல்லி நீங்கள் வெறுப்பை சம்பாதித்தால் அல்லாவிடத்திலே நீங்கள் எந்த கோப பார்வையிலும் இருக்க மாட்டீர்கள், அல்லாவிடத்திலே சிறந்த இடத்தை பெறுவீர்கள். அப்போ யோசித்து பாருங்கள், நாளை மறுமை நாளிலே என்னுடைய உறவினர்கள், என்னுடைய குடும்பத்தார்கள், என்னுடைய தாய் தந்தையர்கள், என்னுடைய மனைவி பிள்ளைகள், இவர்களெல்லாம் இந்த இணை வைப்பிலிருந்து அல்லாஹ்வினுடைய பிடியிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த துன்யாவிலே ஒரே ஒருவரையாவது இந்த இணை வைப்பிலிருந்து மீட்ட எடுக்க வேண்டிய பொறுப்பிற்கு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய விசாரணையிலே அவர்கள் மாட்டிக்கொண்டால், இணை வைத்த நிலையில் இருந்தால் அவர்கள் சொர்க்கத்தை கூட கற்பனை செய்ய முடியாது. அல்லாஹ் அப்பேற்பட்ட நிலையிலே அவர்களை தள்ளி வைப்பான். அதே போன்று நாளை மறுமை நாளிலே இணை வைப்பு குறித்து அல்லாஹ் எப்படி விசாரிப்பானோ அதே போன்று அருட்கொடைகள் குறித்தும் அல்லாஹ் விசாரிப்பான். திருமதியிலே பதியப்பட்ட செய்தி 3281வது செய்தி. மறுமை நாளில் அடியானிடம் கேட்கப்படும் அருட்கொடைகளின் முதன்மையானது, உனது உடலில் ஆரோக்கியத்தை தரவில்லையா? அல்லாஹ் கேட்பானாம், உனக்கு உடலிலே ஆரோக்கியத்தை தரவில்லையா? இந்த கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறோம்? அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்ததற்கான காரணம் என்ன? அவனை வணங்கி வழிபட வேண்டும். அதுதானங்க. 40, 50, 60 வயசு வரைக்கும் ஆள் திடகாத்திரமாக இருக்கிறார்னா ஒரே வியாபாரத்தில் மூழ்கி திளைப்பதற்கல்ல, ஒரே வேலையிலே தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு அல்ல. அல்லாஹ் இந்த அருட்கொடைகளிலே மிக பிரதானமான வாழ்நாள் குறித்து, ஆரோக்கியம் குறித்து அல்லாஹ் கேட்கிற இந்த கேள்வி ஏன்? தந்தன்லப்பா, ஆரோக்கியம் வந்துச்சுல உனக்கு, என்ன செஞ்ச? ஆரோக்கியம் குறித்த கேள்விக்கு நம்மிடத்திலே என்ன பதில் இருக்கிறது? உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கிறோமா? அந்த ஆரோக்கியத்தை மெருகேற்றுக்கிறோமா? அல்லது கொடுக்கப்பட்ட ஆரோக்கியத்தை தான் தக்க வைத்திருக்கிறோமா? என்ன செய்து விட்டோம்? எல்லாம் பாழடைக்கப்பட்ட நிலையிலே இருக்கிறது. அதே போன்று நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் எந்த அளவிற்கு கேட்பான்? இறைவன் ஒரு அடியானை சந்தித்து, இன்ன மனிதனே, உன்னை கண்ணியப்படுத்தி உன்னை ஒரு குடும்பத்தாருக்கு தலைவனாக்கி உனக்கு நாம் துணையை ஏற்படுத்தவில்லையா? குதிரைகளையும் ஒட்டகங்களையும் நான் உனக்கு வசப்படுத்தி கொடுக்கவில்லையா? உன்னை தலைவனாக்கி போர் சர்வங்களில் நான்கில் ஒரு பகுதி உனக்கு தரவில்லையா என்று அல்லாஹ் கேட்பான். எப்பா, உன்னைய ஒரு குடும்பத்துக்கு தலைவனாக்கலையா? நம்ம உனக்கு துணையை ஏற்படுத்தி தரலையா? இதையெல்லாம் வச்சு நீ என்ன செஞ்ச? இதனுடைய செயல்பாடுகள் எவ்வாறு அமைத்து கொண்டாய்? இதுதான் கேள்வியினுடைய பிரதானம். கேள்வி விளங்குகிறதா? அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னா என்ன கேட்க வர்றான்ல? இதெல்லாம் தந்தல்ல, இதை வைத்து நீ என்ன செய்தாய்? உனக்கு கொடுக்கப்பட்ட அருட்கொடைகளை நீ எவ்வாறு செலவிட்டாய்? சும்ம லதுஸ் அலுன்ன யௌம இதின் அனின் ஐம். அன்றைய நாளிலே அவர்களுக்கு வழங்கப்பட்ட அருட்கொடைகள் பற்றி விசாரிக்கப்படுவார்கள். அருட்கொடைகள் குறித்து அல்லாஹ் நிச்சயம் கேட்பான். உங்களுடைய எல்லா அருட்கொடைகளும் நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே கொண்டு வந்து நிறுத்தப்படும். எல்லாம் பேசும், நீங்கள் பேசுவதற்கு திரையிடப்படும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் எந்த அளவிற்கு விசாரணை வைத்திருக்கிறான்? எப்பேற்பட்ட விசாரணை இன்னும் நடக்கும்? அருட்கொடைகள் எல்லாம் ஒவ்வொன்றாய் கேட்கப்படுகிறது. மனைவியை அல்லாஹ் துணையாக தந்திருக்கிறான். ஒரு பெண்ணை உனக்கு துணையாக்கி கொடுத்திருக்கிறான். அப்படி துணையாக்கப்பட்ட அந்த மனைவியிடத்திலே நீ எவ்வாறு நடந்து கொள்கிறாய்? இன்னைக்கு குடும்பத்திலே பல்வேறு பிரச்சனைகள் நடக்கிறதே, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்ன? பின்னணி என்ன? அதனுடைய செயல்பாடுகளுடைய வெளிப்பாடு என்ன? கணவன் மனைவிக்கு மத்தியிலே ஒரே சண்டை சச்சரவுகள், ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாத புரிந்துணர்வு இல்லாத நிலை. அவர் என்னை அடித்து கொண்டே இருக்கிறார் என்று மனைவி ஒரு புறம், அவள் என்னை திட்டிக் கொண்டே இருக்கிறார் என்று கணவன் ஒரு புறம், இருவர்களுக்கு மத்தியிலே சண்டையும் சச்சரவுமாய் நாளுக்கு நாள் வீடு மோசமான நிலையை நோக்கி செல்லுகிறதென்றால் இருவருக்கு மத்தியிலே புரிந்துணர்வு இல்லை என்பதை ஒன்றை தாண்டி இருவரிடத்திலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிறது. இவர் ஒன்று, இவர் சரியாக பார்க்கல, இல்லை அவங்க சரியாக ஏதோ பண்ணலை, ரெண்டு பேர்கிட்டையும் ஏதோ பிரச்சனை இருக்குதானே. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் கேட்கிறான் மனுஷனை, எப்பா உனக்கு உன்னைய ஒரு தலைவனாக்கி உனக்கு ஒரு துணையை கொடுக்கலையா? நம்ம குதிரைகளையும் ஒட்டகங்களையும் உனக்கு நாம் கொடுக்கவில்லையா? நிறைய காசு பணத்தை கொடுத்தோமப்பா, இதையெல்லாம் வைத்து நீ என்ன செய்தாய்? உன் செயல்பாடு எவ்வாறு இருந்தது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கப் போகிறான். இந்த கேள்விக்கு நம்மிடத்தில் என்ன பதில்? ஏதோ அல்லாஹ்வுடைய விசாரணையில் நிற்கிற பொழுது இன்றைக்கு இந்த துனியாவிலே ஏதோ ஒரு சாக்கு போக்குகளை சொல்லி தப்பிக்கிறோமே, நான் இல்லைங்க, நான் செய்யலைங்க, எனக்கு தெரியாதுங்க, இது போன்று அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே தப்பிக்கவே முடியாது. நிச்சயம் நீங்கள் வசமாய் மாட்டிக்கொள்வீர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிடிக்கிற பிடி கடுமையான பிடியாயிருக்கும். எந்த சாக்கு போக்குகளும் அந்த நாளிலே ஏற்கப்படாது. யௌமலா தம்லிகு நஃப்சுன் லி நஃப்ஸின் ஷையா, எந்த ஒரு ஆத்மாவும் பிற ஆத்மாவுக்கு உதவி செய்ய முடியாது. யாரெல்லாம் தெரியாமல் செஞ்சுட்டான், தப்பு தான், இனிமே செய்ய மாட்டான், இந்த காரணம் சொல்ல முடியுமா அல்லாட்ட? அல்லாவிடத்தில் நீங்கள் சென்றாலும் கூட யாரெல்லாம் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிடறா அல்லா, இப்படி நீங்கள் மறுமையில் போய் காரணங்களை அல்லாவிடத்தில் கற்பிக்க இயலுமா? இல்லை. அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு நகர இயலாது. அந்த இடத்திலிருந்து நீங்கள் கொஞ்சம் கூட நகர்த்தி வைக்கப்பட மாட்டீர்கள். எப்போது வரைக்கும் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுப்பா. ஒரு முதலாளிகிட்ட ஒரு ஆள் வேலை பார்க்குறாரு. அவர் ஒரு 10 நாளைக்கு வேலை கொடுத்துட்டு போயிட்டார் வெளியூருக்கு. போயிட்டு வந்து கேட்குறாரு, என்ன அது செஞ்சீங்களா, இது செஞ்சீங்களா, நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டிங்களா, இப்படியெல்லாம் கேட்கும்போது அவர் எப்படியே நின்று பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பதில் தெரியலை. முதலாளி என்னங்க கேட்பார்? என்னப்பா பதில் சொல்லு, தெரியுமா தெரியாதா, செஞ்சியா செய்யலையா? ஒரு தவறு நடந்து விட்டது, ஒரு எரர் ஆயிடுச்சு. இப்போ யாரை கேட்பார்? உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனேன், என்ன நடந்துச்சு, நடந்தது சொல்லு. எதுவுமே பேசாமல் நிற்கிறாரு. முதலாளிக்கு எவ்வளோ கோபம் வரும்? என்ன கேட்டுக்கிட்டே இருக்கிறேன்னு சொல்ல மாட்டியான்னு அடிக்க மாட்டாரா? இது மனிதனுடைய உச்சபட்ச கோபம். ஆனால் படைத்தவனுடைய கோபம் அவ்வாறு இல்லை. அல்லாஹ் அப்படி கோபப்படுறதில்லை. அல்லாஹ்வுடைய கோபம் அப்படியான கோபம் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன் தான், அல்லாஹ் நிகரற்ற அன்புடையவன் தான், அளவற்ற அருளாளன் தான், அல்லாஹ்வுடைய கருணை மிகப்பெரியது தான். இருந்தாலும் கூட நான் சொன்னேன்ல, நீ கேட்கலைல, இதுக்கு பதில சொல்லு.
பதில் சொன்னால்தான் இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும் என்று அல்லாவின் புறத்திலிருந்து அந்த அடியாருக்கு பதில் உரைக்கப்படும். ஓடிவிடலாம் என்று மனிதன் நினைப்பானா? எப்பா நீ எங்கே ஓடிட போற? ஓடி எவ்வளோ தூரம் ஓடுவ? எத்தனை கிலோமீட்டரு? வாய்ப்பில்லை, மாட்டிக்கொள்வோம். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னும் விசாரணையிலே தனி மனிதரை அநீதி சம்பந்தமாக விசாரிப்பான். சை புகாரியிலே பதியப்பட்ட செய்தி 2449வது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மன் கானத் லஹு மதுலூமத்தன் லி அஹதின் மின் இர்திஹி அவ் ஷைஇன், யார் ஒருவருக்கு அநீதிழைத்திருக்கிறாரோ, மின்னுஹுல் யௌம கபல அல்லா யகூன தீனாருன் வலா திர்ஹமுன் இன் கான லஹு அமலுன் சாலிஹுன். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒருவர் எந்த ஒரு தீனாரும் திர்ஹமும் உதவி செய்வதற்கு முன்னால் அந்த தீனாரும் திர்ஹமும் எந்த நாளிலே செல்லாமல் போகுமோ அந்த நாளுக்கு முன்னால் ஒருவர் மற்றவரை அநீதிக்குள்ளாக்கியிருந்தால் அவரிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளட்டும். ஏன் தெரியுமா? இன் கான லஹு அமலுன் சாலிஹும், ஒருவரிடத்திலே அந்த நல்ல அமல்கள் இருக்கும் என்றால் உஹித மின்ஹு பி கத்ரி மதுலூமத்திஹி, அவர் பிறருக்கு இழைத்த அநீதியை போன்று அவரிடத்திலிருந்து பிடுங்கி கொடுக்கப்படும். வயில்லம் தகுன் லஹு ஹசனாத்துன், ஒருவேளை அவரிடத்தில் நன்மை இல்லை என்றால் உஹித மின் சய்யிஆத்தி சாஹிபிஹி ஃபஹுமில அலைஹி, எவரிடத்திலே அவர் அநியாயம் செய்தாரோ அநீதிலத்தவரிடத்தில் இருக்கிற தீமைகள் எடுத்து நன்மை செய்யாத பாவியிடத்திலே, அநியாயம் செய்தவனிடத்திலே, அநீதிக்குள்ளாக்கப்பட்டவரிடமிருந்து எடுக்கப்பட்ட பாவங்கள் ஃபஹுமில அலைஹி, அவர் மீது சுமத்தப்படும். நீ தானே செஞ்ச புடி. இப்போ அநீதிகள் குறித்தும் விசாரிக்கப்படுவோம். அல்லாஹ் அநீதி குறித்தும் நிச்சயம் கேட்பான். அந்த கேள்வி கடுமையாக இருக்கும். எவ்வாறெல்லாம் அநீதிகள் குறித்து விசாரிக்கப்படும், எவ்வாறெல்லாம் மார்க்கம் அநீதிகள் குறித்து நமக்கு எச்சரிக்கை செய்கிறது, மறுமை நாளிலே அநீதிகள் குறித்த விசாரணையின் அல்லாஹ்வினுடைய கடுமை எவ்வாறு இருக்கும் என்பதற்கு ஒற்றை செய்தி நாம் சொல்லியிருக்கிறோம். இன்னும் இருக்கிற மற்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் நாளை அறிந்து கொள்வோம். வாஹிரு தவா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.